இது ஃபினிஷிங் ஆனது. இது இனி விற்பனைக்கு போகிறது.
இதில் அப்படியே ரோல் பண்ணி அப்படியே எடுக்குது. நூலை கொண்டு வந்து இதில் அப்படியே அடிக்குவாங்க. ஒவ்வொரு கலரையும் இப்படியே வச்சு அடிச்சு இருக்குது. இந்த சைடில் வந்து வெறும் நூலை வச்சுட்டு இந்த சைடில் மாறுது என்ன துணியா.
நம்ம நாங்கள் கொடுக்குறது 2000 ரூபா கொடுப்போம். எங்களுக்கு ஒரு 100 ரூபா காசு இதில் மிஞ்சும். காலாடுறதுக்கு இந்த சாப்பாட்டை கவர் பண்ணி போகிறாங்க. காலாட்டம் வேறு இதை அனுப்ப இனி உழைச்சி தின்னக்கூடிய காலம் இல்லை. அப்போ அவ்வளோ விலை போகுது இந்த நூல். இது எங்களுக்கு அனுபவமான தொழில்.
இவ்வளவு அந்த இதை காய போட்டு அதுக்கு பிறகு அதை காய வச்சு அவங்க அந்த தறி அடிக்கிற இடத்துக்கு கொண்டு போவாங்க. தறி அடிக்கிற இடத்துல கொண்டு போய் ஒரு சாரணவோ ஷர்ட்டாவோ அதை உற்பத்தி செய்வாங்க. தறி அடிக்கிற இடத்துல போய் அதையும் பார்ப்போம். அந்த இடத்துல வந்து அந்த நூலுகளை கழுவி காய வச்சு அப்படியே எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல நூலெல்லாம் பதப்படுத்தி பிரித்து பிரித்து ஒவ்வொன்றா எடுத்து இப்போ இப்படி அடிக்காங்க. நான் அடிக்கிறது வந்து சாரணா. இதில் எத்தனை கலர் வச்சுக்கீங்க?
3 கலர்.
3 கலரா?
ஒரு நாளைக்கு ஒருத்தர் 4 அல்லது 5 சாரன் வரைக்கும் உற்பத்தி செய்வாராம். அதுவே ஒரு சேலையாக இருந்தால் 1.5 சேலை வரைக்கும் உற்பத்தி செய்வாங்க.
இப்படி பட்டு பட்டா வச்சுருக்காங்க. வச்சுட்டு அங்கால பின்னி பின்னி வருது இந்த இடத்துல. இதில் அப்படியே ஒரு சாரணா மாறி போகுது பாருங்க. இந்த இடையில எல்லாம் வந்து இதாகி இடையில மிஞ்சால எல்லாம் ஒரு துணியாக தான் போகுது இங்கால. இதில் அப்படியே ரோல் பண்ணி அப்படியே எடுக்குது பாருங்க. இது கருப்பு. இதுல தான் அந்த நூலை கொண்டு வந்து இதுல எப்படி வச்சிருக்காங்க. நூலை இடத்துல எப்படி வச்சுட்டு இது என்ன மாத்துறது?
நான் இது போட்டு அடிக்கிறேன்.
அது இந்த நடுவால வார நூல் என்ன?
யார் நாக்குறேன்.
ஒரு நாளைக்கு எத்தனை சாரணம் இப்படி அடிப்பீங்க?
நாளைக்கு யார் அடிக்கலாம்.
4 சாரணம் என்ன? சாரி இருந்துச்சுன்னா
சாரி ஒன்றா ஒன்றரை சாரி அடிக்கலாம். ஒரு சாரி ஒன்றரை சாரி அடிக்கலாம்.
முடிஞ்ச அந்த சாரணம் ஒன்று காட்டையிலுமா?
சரி, அது 4 மணி ஆகும்.
4 மணி தான் முடியுமே. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு கலர் கலர் நூல் இப்படியே வச்சு அடிக்குவாங்க. ஒவ்வொரு கலரையும் இப்படியே வச்சு அடிச்சுக்கிட்டு இங்கே அங்கால அப்படியே ஒரு பெட்ஷீட் மாதிரி வருது பாருங்க. எப்படி வந்து இருக்குது, இது ஒரு இதாக வந்து இருக்குது துணி.
என்னதுக்கு என்ன
இந்த பக்கமாக நூலை வச்சு இருக்காங்க. அடுத்த சைடால அப்படியோ துணியா மாறிக்கிட்டு வருது. இங்க பாருங்க.
சாயம் போடுற இடத்துல சாயம் போடுவோம்.
ஆ
சாயம் போட்டு எடுத்து அதை வியாபாரம் இது வந்து சுற்றி எடுக்க வேறையா வேற கட்டையில நான் இதை விட பெரிய கட்டை ஒன்று இருக்கு.
ஆ
இந்த இப்படி கட்டையில சுற்றி எடுக்குது.
ஆ
கூலி ஆக்கள் கொடுத்து சுற்றி எடுக்கு எடுத்து இதுல 240 250 கட்டை சுற்றி எடுத்து மறு திரும்ப இதை வேறொரு ஆள்கிட்ட கொடுத்து அங்கால இருக்கிறத எடுக்கணும்.
அங்கால அந்த இதுல போட்டு ஆ
அதுக்கு ஒரு ஆள் இருக்கு. அதை அவர் செஞ்சு அந்த பிறகு மறு திரும்ப இதை ஒன்றோட ஒன்று நூலை குணச்சி ஒட்டி இழுக்கணும். இதுக்குள்ளார இது ரெண்டு பேரும் கீழ் சுரிட்டு மேலே இழுத்து எடுக்கணும்.
ஆ ம்
இழுத்து எடுத்ததுக்கு பிறகுதான் இதை வேலை செய்யலாம்.
ஆ
அதுக்கு பிறகு துணியா மாற்றலாம். துணியா மாத்துறதுக்கு இப்படி சுற்றி எடுக்கணும்.
அது அப்படி சுத்தி எடுத்து இதை எப்படி இதுல உருவாகும்?
இதுல போடுவதுக்கு நிறைய சட்டில்
இந்த கட்டையில இதுல போட்டு
இதுல போட்டு சட்டில் இதுல பெரிய சட்டில் இதுல போட்டு இதுக்குள்ள என்ன இருக்கு மெஷினை கொடுத்து இதுல போட்டு நம்ம கையால அடிச்சு எடுக்கணும்.
ஆ அங்க இங்க அப்படியே ஒரு நடுவால போய் போய் வருங்க.
நடுவால ரெண்டு மேலுக்கு இது ஒரு 1550 நூறு இதுல வரும்.
ஆ ஆ
மற்ற இதுல 1550 நூறு வரும்.
ஆ
எல்லாம் 3100 நூறு வரும்.
3300
100 3100
3100 நூறு.
100 நூறு வரும். அந்த ரெண்டா போனது இதுல அந்த காலை நம்மளை செருகி செரி இதில் ஒன்று இதில் செட்டப் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் இப்படி அடிச்சு எடுக்கும்.
ம்
அடிக்க அடிக்க தான் இது பின்னு படும். இந்த பாய் இழைக்க மாதிரி
பாயலைக்கிற மாதிரி அந்த
அந்த புளி போய் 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 வரும்.
பின்னி பின்னி வரும்.
பின்னி பின்னி வரும். பாரத்தெல்லாம் இது துணியாக மாறுது.
ம் சும்மா ஒரு இது அடிச்சு காட்டுங்க மெதுவா.
என்ன இருக்கானோ இப்படியே குழம்பு காலும் கையும் இதுக்கு வேலை செய்யணும்.
ஆ
உடம்புல உள்ள அவ்வளோ இதுகளும் வேலை செய்யணும். வேலை செஞ்சதான் இது துணியாக மாறுது. மற்றபடியே நூல் தான்.
ஒரு நாளைக்கு எத்தனை இது அடிக்கிறது?
ஒரு அளவான மாதிரி ஒரு 5 சாறு 6 சாறுன்னு அடிப்பாங்க. வயசாளிகள் அப்படி இப்படின்னு அவங்களோட உடல்நிலையை பொறுத்து அவங்களோட பள்ளி வணக்கங்கள் அது இது போய் வந்து 4 சாரன் 3 சாரன் அடிப்பாங்க. 4 சாரன் அடிப்பாங்க.
இதுல ஃபினிஷிங் ஆகிக்கிற ஒன்றை காட்ட
என்ன இருக்குதானே, இது ஃபினிஷிங் ஆனது.
இது ஃபினிஷிங் ஆனது.
இது இனி விற்பனைக்கு போகிறது.
ஆ
இது வந்து ஷர்ட் துணிக்கும் எடுப்பாங்க, தொப் துணிக்கு எடுப்பாங்க, சில சாரணாவும் பாய்ப்பாங்க.
ஆ ஆ அப்படி என்ன இது இப்போ எவ்வளோ முடியும்?
இது 2 மீட்டர் இருக்கு. இந்த 2 மீட்டர் என்னக்குள்ள இது வந்துக்கிட்டு இனி நம்மளால சபரி மற்ற நம்மளால இஷ்யூ ஆகி மற்ற ஆட்களுக்கு போகக்குள்ள 2400 ரூபா, 2500 ரூபா, 2000 ரூபாய்க்கு மேலே போகும். இப்போ நாங்கள் கொடுத்தது 2000 ரூபா கொடுப்போம். இது
உங்களுக்கு இப்போ வேலை ஆட்களுக்கு கூலி எல்லாம் கொடுத்து
எங்களுக்கு ஒரு 100 ரூபா காசு இதில் மிஞ்சும்.
ஜெயிக்கிற காலகட்டத்துக்கு.
காலாட்டத்துக்கு இந்த சாப்பாட்டை கவ பண்ணி போகிறாங்க. காலாட்டம் வேறு இதை அனுப்ப இனி உழைச்சி தின்னக்கூடிய காலம் இல்லை. அப்போ அவ்வளோ விலை போகுது. இந்த நூல் முந்தைய ஒரு அளவான விலை போச்சு.
ம். ஆ
இப்போ வந்து 20,000, 18,000, 14,000 ரூபா ஒரு வகைப்படுத்தும் நூல் ஒவ்வொரு ஒரு அந்த இது லேபலுக்கு பொறுத்த மாதிரி அந்த நூலில் விலை போயிட்டு இருக்கு.
ஆ ம். கால் கை எல்லாத்துக்கும் வேலை தானே.
முழு கால் கை மட்டுமில்லை, கண்ணுக்கு தலைக்கு முகத்துக்கு எல்லாத்துக்கும் பார்வையோட சம்பந்தமா இருந்து கை கால் விரல்ல இருந்து முழு இதில் இயங்கினாதான் இந்த
ம். சும்மா அந்த சோம்பேறித்தனம்
சோம்பேறித்தனம் இல்லை.
இதுல அடிக்கல.
அந்த நாம எப்படி நுணுக்கமாக எவ்வளவு திறமையா பேருறாலும் அது வேலை செஞ்சு போகலாம். மற்றபடி கொஞ்சம் அவதானம் தவறுனா ஏதோ ஒரு டேமேஜ் வந்து வரும்.
ம்.
அவதானத்தோட செய்யணும். இல்லாட்டி ஒரு நூல் அறுந்து போனாலும் அதில் ஒரு இடத்துல ஒரு டேமேஜ் வரும். அந்த சாரம் ரிட்டர்ன் ஆகும், அந்த துணி ரிட்டர்ன் ஆகும்.
ஒரு நூல் அருந்தாலும் அப்படியே
ரெண்டு மூணு நூல் ரெண்டு மூணு நூல் அறந்தோடனே ஒரு இடத்த அப்படியே பின்னல் போட்டு வேலை செஞ்சு டேமேஜ் ஆயிரும்.
இது போகும் என்ன?
அது அந்த டேமேஜ் ஆயினோடனே அந்த கொள்வனை செய்கிறார்கள் எடுக்க மாட்டாங்க அதை.
ஆ, அது துணியே அப்படியே இதஞ்சிரும்.
அந்த துணியை ரிட்டர்ன் ஆகும். 2 மீட்டர் விட்டுறோம்னா அந்த சின்ன ஒரு டேமேஜ் வந்தோடனே அந்த 2 மீட்டரும் ரிட்டர்ன் ஆகும்.
ம்.
அந்த 2 மீட்டர் இருந்தால் தான் ஷர்ட்டு தைக்கிலையும் இல்லை ஒரு தொப்பு தைக்கிலையும் உதவும்.
ம்.
டேமேஜ் பண்ணாக்கா அதை பண்ண மாட்டாங்க. அப்போ அது நம்மளுக்கு வேஸ்ட் ஆகும்.
இந்த ஒரு துணி உருவாகுறண்டா சும்மா இல்லைங்க. ஒரு மனிதன்ட கண்ணில் இருந்து கைகால் அனைத்தும் இயங்கி வேர்வை சிந்தினா மட்டும்தான் ஒரு துணியாக வருகுது. ஆனால் நாம் இதை சாதாரணமாக ஒரு பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு நாம் லேசாக வந்துடுவோம்.
இது இப்போ எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
இது வந்துக்கிட்டு இப்போ நான் வந்துக்கிட்டு ஸ்கூல் வயசு ஸ்கூல் காலத்துல இருந்து இதை தாய் தகப்பனை இருந்து பழகி கிட்டத்தட்ட இப்போ ஒரு எனக்கு இப்போ 57 வயசு, ஒரு 38-40 வருஷமாக செய்துட்டு இருக்கேன்.
ஆ ஆ 38-40 வருஷமா?
40 வருஷம், 40 வருஷமாக இதான் தொழில் எங்களுக்கு. வேறு தொழில் இல்லை.
ஆ
வேறு எந்த தொழில் செஞ்சாலுமே எங்களுக்கு இதை செய்கிற மாதிரி இருக்காது.
ம்.
இதான் எங்களுக்கு அனுபவமான தொழில்.
கிழக்கு மாகாணத்திலே ஸ்பெஷல் என்று சொன்னா இங்கே தான் நிற்கணும்.
இல்லை இல்லை, மருதமுனை கிழக்கு மாகாணத்தில் இதான் மருதமுனை தான் ஸ்பெஷல். இந்த தொழிலுக்கு ஸ்பெஷல் தான்.
ஓ
பெரிய பெரிய வர்த்தகர்கள், பெரிய பெரிய முதலாளிமாரெல்லாம் இருக்காங்க.
ஸ்ரீலங்கா தம்பி, ஸ்ரீலங்காவிலே முதலிடம் அது
ஆ
இது குடிசை தை
ஸ்ரீலங்காவிலே.
ஆ
எங்களோட ஊரை பொறுத்தவரையில பெரும் பெரும் முதலாளிமார் செஞ்சு காலமாக போயிட்டாங்க, மறந்து போயிட்டாங்க.
ஆ
அதுக்கு பிறகு இப்போ சந்தை இளம் இப்போ கொஞ்சம் பேர் செய்துட்டு வராங்க. அதுல கொஞ்சம் பெரிய பெரிய முதலாளிமார் செய்கிறாங்க. இப்போ நாங்களும் இதை செஞ்சு கொண்டு எங்களுக்கு ஒரு முதலாளி பேர் அவர்கிட்ட பழக்கம்.
ம்.
அவர் எங்கள்கிட்ட ஒரு வேலை கொடுத்து அவர் ஒரு வேலையா
அந்த பரம்பரை பரம்பரையா காலகாலமாக வருது.
சரி, பரம்பரை தொழில் தான் மருதமுனை பரம்பரை இதுதான், பாரம்பரிய தொழில் இதுதான்.
ம்.
மருதமுனைக்கு வரலாறு கொடுத்த தொழில் இதுதான்.
ஒரு நூலில் இருந்து ஒரு துணியை எப்படி உற்பத்தி செய்கிறாங்கங்கிறத இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்த்தோம். மேலும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye from Feros.